சில விஷயங்களை நேரில் பார்ப்போம், சில விஷயங்களை வீடியோல பார்ப்போம். தாஜ்மஹால் எத்தனை பேருக்கு தெரியும்? தாஜ்மஹால் தெரியும்ல? எத்தனை பேர் போயிருக்கிறீங்க? போனதே இல்லை. அப்புறம் எப்படி தெரியும் உங்களுக்கு? ஸ்கூல்ல படித்தோம், நியூஸ் பேப்பர்ல பார்த்தோம், வீடியோல பார்த்தோம். அப்போ பேப்பர்ல பார்த்து வீடியோல பார்த்து தாஜ்மஹால் நான் அங்க போகணும்னு எனக்கு அவசியம் இல்லை. அங்க போகாம என்னால் உட்கார்ந்த இடத்துல என்ன பண்ண முடிஞ்சது? பார்க்க முடிஞ்சது. ஃப்ளைட்ல போகாமையே பல பேர் ஃப்ளைட்டை பத்தி தெரிஞ்சு வச்சிருக்கோம். கப்பல்ல போகாமையே கப்பலை பத்தி தெரிஞ்சிருக்கோம். இன்னும் கடற்கரைக்கே போகாதது யாரு? எல்லாருமே போயிருக்கிறீங்க. சீக்கிரத்தில் ஃப்ளைட்லேயே நீங்கள் எல்லாருமே போகணும். சிலதெல்லாம் நம்ம நேரில் பார்க்கல, ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் எக்ஸ்போஸ் ஆயிருக்கிறோம், அதை பார்த்துருக்கிறோம் ஏதோ ஒரு விதத்தில். ஓகே, டெக்னாலஜிக்காக நம்ம நன்றி சொல்லணும். இந்த டெக்னாலஜி இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் நான் தெரிந்து கொண்டேன், நிறைய விஷயங்களை என்னால் பார்க்க முடிந்தது, அறிந்து கொள்ள முடிந்தது. என்னால் செலவு பண்ணி போக முடியாத இடத்துக்கெல்லாம் சும்மா நான் யூடியூப்ல என்ன பண்ணிட்டேன், உட்கார்ந்து பார்த்துட்டேன். I am exposed to it. எப்படி இன்றைக்கு உலக மனிதன் இப்படி அறிவையும் நம் ஞானத்தையும் பெருக்குவதற்கு இப்படி வீடியோ போட்டு கொடுக்கிறானோ, கர்த்தர் நம்முடைய கொள்ளளவை அதிகப்படுத்துறதுக்கு நிறைய ப்ரொவிஷன் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அதுல ஒண்ணுதான் பைபிள். மற்றவர்களுடைய ஆசீர்வாதத்தை என்றைக்கு நியாயம் தீர்க்கவும் குறை பேசவும் தொடங்குகிறீர்களோ அன்றைக்கே நீங்கள் அதற்கு தகுதியற்றவர்களாகிறீர்கள். மற்றவர்கள் ஆசீர்வதிக்கப்படும் போது என்றைக்கு நீங்கள் சந்தோஷப்படுகிறீர்களோ அன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தின் கதவுகள் திறக்கிறது. Raise your expectation. நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படி நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன் யார் சொல்றா? கர்த்தர் சொல்றாரு. நான் உனக்கு செய்யணும்னு நினைக்கிறேன், அதுக்கு I am checking your expectation level. உன் எதிர்பார்ப்பின் அளவை நான் பார்க்கிறேன். நீ எதிர்பார்க்கிறதை நான் உனக்கு கொடுக்க விரும்புகிறேன். What is your expectation level? இது வாழ்க்கையின் எல்லா பகுதிக்கும் பொருந்தும். இது உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் லைஃப்காகவும் இருக்கலாம், உங்களுடைய ஃபினான்ஷியல் லைஃப்காகவும் இருக்கலாம், உங்களுடைய இமோஷனல் லைஃப், எந்த வாழ்க்கையின் எல்லா பகுதியிலும், ஈவன் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் சொல்கிறேன். நான் இன்னும் அடுத்த நிலைக்கு ஆண்டவர்கிட்ட க்ளோஸ் ஆகணும், எதிர்பாருங்க. ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்தான், எடுத்துக்கொள்ளப்பட்டான். அந்த அளவுக்கு ஒரு இன்டிமசி எக்ஸ்பெக்ட் பண்ணுங்க. ஆண்டவரோட நான் க்ளோஸாக இருக்கணும், ஆண்டவரோட நான் சஞ்சரிக்கணும் பிரதர். Good, expect, expect. உங்களுடைய எதிர்பார்ப்பை எல்லா பகுதிகளிலும் அதிகப்படுத்துங்கள். உங்கள் எதிர்பார்ப்பை அதிகப்படுத்தணும். ஸோ இந்த எதிர்பார்ப்பை அதிகப்படுத்துறதுக்கு என்ன பண்ணலாம்? என்ன பண்ணலாம்? வெயிட். சில விஷயங்களை நேரில் பார்ப்போம், சில விஷயங்களை வீடியோல பார்ப்போம். இன்னைக்கு நம்மளுக்கு தெரிஞ்ச நிறைய விஷயங்கள் நேரில் பார்த்து தெரிந்ததல்ல, வீடியோவில் பார்த்து தெரிந்தது, அல்லது மற்றவர்கள் சொல்லி தான் நமக்கு தெரியும். தாஜ்மஹால் எத்தனை பேருக்கு தெரியும்?
தாஜ்மஹால் தெரியும்ல, எத்தனை பேர் போயிருக்கிறீங்க? போனதே இல்லை. அப்புறம் எப்படி தெரியும் உங்களுக்கு? ஸ்கூலில் படித்தோம், நியூஸ் பேப்பரில் பார்த்தோம், வீடியோவில் பார்த்தோம். அப்போது பேப்பரில் பார்த்து வீடியோவில் பார்த்து தாஜ்மஹால் நான் தெரிஞ்சு அங்கே போகணும்னு எனக்கு அவசியம் இல்லை. அங்கே போகாமல் என்னால் உட்கார்ந்த இடத்துல என்ன பண்ண முடிஞ்சது? பார்க்க முடிஞ்சது. ஃப்ளைட்டில் போகாமையே பல பேர் ஃப்ளைட்டை பற்றி தெரிஞ்சு வச்சுருக்கோம். கப்பலில் போகாமையே கப்பலை பற்றி தெரிஞ்சிருக்கோம். இன்னும் கடற்கரைக்கே போகாதது யாரு? கடற்கரை போனதில்லை. எல்லாருமே போயிருக்கிறீங்க. சீக்கிரத்தில் ஃப்ளைட்லேயும் நீங்கள் எல்லாருமே போகணும். Rise to that level. Okay, சிலதெல்லாம் நம்ம நேரில் பார்க்கல, ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் எக்ஸ்போஸ் ஆகிருக்கிறோம். ஏதோ ஒரு விதத்தில் எக்ஸ்போஸ் ஆகிருக்கிறோம், அதை பார்த்துருக்கிறோம் ஏதோ ஒரு விதத்தில். Thanks to the technology. Okay, டெக்னாலஜிக்காக நம்ம நன்றி சொல்லணும். இந்த டெக்னாலஜி இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் நான் தெரிந்து கொண்டேன், நிறைய விஷயங்களை என்னால் பார்க்க முடிந்தது, அறிந்து கொள்ள முடிந்தது. என்னால் செலவு பண்ணி போக முடியாத இடத்துக்கெல்லாம் சும்மா நான் யூடியூப்ல என்ன பண்ணிட்டேன், உட்கார்ந்து பார்த்துட்டேன். I am exposed to it. எப்படி இன்றைக்கு உலக மனிதன் இப்படி அறிவையும் நம் ஞானத்தையும் பெருக்குவதற்கு இப்படி வீடியோ போட்டு கொடுக்குறானோ, கர்த்தர் நம்முடைய கொள்ளளவை அதிகப்படுத்துறதுக்கு நிறைய ப்ரொவிஷன் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அதுல ஒண்ணுதான் பைபிள். பைபிள், holy spirit, பரிசுத்த ஆவியானவர், பரிசுத்த வேதாகமம். இதெல்லாம் எதுக்குன்னா எக்ஸ்போஸ் அந்த ஒரு நமக்கு ஒரு சிலதை பார்க்க வைப்பதற்காக, அந்த எக்ஸ்போஷருக்காக ஆண்டவர் சிலதை கொடுத்துருக்கிறார். நம்ம தான் பைபிள் திறக்கிறதே இல்லையே. பைபிளில் மிஞ்சி மிஞ்சி போனால் சங்கீதம், அதையும் மீறி டீப்பாக போனோம்னா நீதிமொழிகள், நிருபங்களை நம்ம படிக்கிறதே இல்லையே, ஹிஸ்டரிஸ் படிக்கிறதே இல்லையே, பழைய ஏற்பாட்டு பக்கம் நம்ம போகிறதே இல்லையே. We are not exposed to it. Bible இருக்கு, இதுல நிறைய இருக்கு, பார்க்கணும்னு நினைச்சா பார்க்கலாம், ஆனா நம்ம பார்க்கறதே இல்லை. Why are you studying Bible? பைபிளை எதுக்காக படிக்கிறீங்க? அது ஒரு ரிலீஜியஸ் ஆக்டிவிட்டி கிடையாது, இது ஒரு எக்ஸ்போஷர் கிடைக்கிற இடம். கவனிங்க, பைபிள் நீ கிறிஸ்தவனா இருந்தா பைபிள் படிக்கணும் இல்ல. பைபிள் படிச்சீங்கன்னா நிறைய புதிய காரியங்கள் உங்க கண்ணுக்கு முன்னாடி வரும். ஓகே, ஸோ உங்களுடைய எக்ஸ்போஷரை, உங்களுடைய மைண்ட் செட்டை, உங்களுடைய எதிர்பார்ப்பின் அளவை அதிகரிப்பதற்கு உங்கள் மைண்டை எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும்? First thing, meditate on the characteristics of God. தேவனுடைய குணாதிசயத்தை கற்பனை செய்து பாருங்கள். How big your God is. உங்கள் தேவன் எவ்வளவு பெரியவர் என்றும் அவருடைய குணம் என்ன, அவருடைய நேச்சர் என்னன்னு என்ன பண்ணணும்னா மெடிடேட் பண்ணணும், தியானிக்கணும். Teach your mind. உங்க மனசுக்கு சொல்லிக் கொடுங்க, கர்த்தர் ரொம்ப நல்லவர், அவர் தீமை செய்ய மாட்டார், அவர் நன்மை தான் செய்வார். ஆமென்.